துளி youtube சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவு சந்திரன் நின்ற இடத்திலிருந்து பலன்களை பார்த்தோம். அதாவது சந்திரன் இடத்தில் 1வது இடத்திலிருந்து 6ஆம் இடத்தில் உள்ள பலன்களை பார்த்தோம். தற்போது ராசிக்கு 7வது இடத்தில் இருந்து 12ஆம் இடம் வரைக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். சந்திரன் நமது ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள்? மனைவி அல்லது பெண்கள் மூலம் சுகம் உண்டாகும். சமூகத்தில் நல்ல கௌரவம் இருக்கும். நாம் வளர்க்கும் பிராணிகளால் லாபம் ஏற்படும். வாகனங்களால் கூட ஆதாயம் அடையலாம். சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்தால் நோய் பாதிப்பு அதிகமாகும். குறிப்பாக சீதள சம்பந்தப்பட்ட கபம், குளிர் சம்பந்தப்பட்ட குளிர்ச்சியான சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படும். மனதில் துக்கமும் குடும்பத்திலோ அல்லது தொழில் முறையிலோ குழப்பங்கள் ஏற்படும். இதை சந்திராஷ்டம தினம் என்பதால் இந்த 2.5 நாட்களும் தீய பலன்களை தருவதாகும். ஒருத்தருடைய ஜாதகத்துல ராசிக்கு 8வது இடத்தில் சந்திரன் வரும்போது அதை சந்திராஷ்டம தினங்களாக சொல்லுவார்கள். அது 2.5 நாட்கள் வரைக்கும் இருக்கும். ஆதலால் ராசிக்கு 8வது இடத்தில் வரும்போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நாட்களில் புதிய திட்டங்களை துவக்கக்கூடாது. அயலூர் பிரயாணங்களை கூட தள்ளி போட வேண்டும். மேலும் சுப காரியங்கள் அனைத்தையும் விலக்கப்பட வேண்டும். காரணம் சந்திராஷ்டம தினங்களாக இருப்பதால். அடுத்ததாக ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் நினைத்தவை காலதாமதாக இருந்தாலும் பலன் தரும். பொருள் விரயம் உண்டாகும். எதிரிகளால் சிறிதளவு கௌரவ பிரச்சனை கூட ஏற்படும். இதனால் மனம் தளர்ச்சி அடைவார்கள் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் சற்றே பின்னடைவு ஏற்படும்.
சந்திரன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் நினைத்தவை நன்கு பலன் தரும், நல்ல செயலுக்கு பாராட்டு கிடைக்கும், கீழ்மட்ட மனிதர்களால் தொல்லை ஏற்படும். சந்திரன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்தால் இஷ்ட சித்தி பூர்த்தியாகும், பெண்களிடம் நல்ல உறவு ஏற்படும், சுப செய்திகள் தோன்றிவிடும், பண வரவு கூட உண்டாகும், நண்பர்கள் உறவினர்கள் வீட்டிற்கு வருகை தருவார்கள். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரித்தால் கையில் உள்ள பொருள்கள் கரையும், உடல் அசதி கூட ஏற்படும், உற்சாகம் இல்லாமல் மற்றவர்கள் மூலம் காரிய சாதனையில் இறங்கி பலவித கஷ்டத்திற்கு ஆளாக நேரிடும். தற்போது சந்திரனுடைய 7ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தின் வரை உள்ள பலன்களை பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் செவ்வாய் நமது ராசிக்கு எந்தெந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் பலன்களை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.